தமிழை வளர்ப்பதற்கான ஒரு எளிய வழி கிடைச்சிருச்சு. இனி வந்து சிரமப்பட்டு பல்கலைக்கழகங்கள்ல தமிழை பற்றிய பாடங்கள் தேவையில்லை, வள்ளுவனை பற்றியோ திருக்குறளை பற்றியோ மக்கள்கிட்ட பேச வேண்டிய தேவையில்லை. அகநானூரோ புறநானூரோ சிலப்பதிகாரமோ சிவக சிந்தாமணியோ வளையாபதி குண்டலகேசியை பத்தி மக்கள்கிட்ட பேச வேண்டிய தேவையில்லை. ஔவையாரை பத்தி பேச வேண்டிய தேவையில்லை. சங்ககால இலக்கியங்களை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம் பண்ணா போதும், தமிழை காப்பாற்றலாம். தமிழை அழிவின் பாதையிலிருந்து காப்பாற்றணும்னா ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. இந்த வீடியோவை பாருங்க, அதை தவிர்த்து வேற வழியே இல்லை. பாருங்க,
தாய்மொழி தமிழ் இல்லைன்னா நாளைக்கு வருவேன். எனக்கு தமிழ் மொழி தாய்மொழி தமிழ் இருக்கணும். நீ ஆங்கிலத்துல போட்டு அங்க போட்டு வளர்த்திட்டு இருக்க. கேரளா மலையாளத்துல வந்து நான் வந்து தமிழ் போட முடியாது, தமிழ் போட்டு வளர்க்க முடியாது. நீங்க அதனால நல்ல மொழி டீசெண்டா சொல்றேன். நான் நாளைக்கு வருவேன். எனக்கு தமிழ் பேர் இருக்கும், தாய்மொழி தமிழ் பெயர் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்தான் கடையும் இருக்காது, போர்டும் இருக்காது. தாய்மொழி இல்லை என்றால் கடை எடுத்து விடுங்க. பாருங்க, மகிழ்ச்சி சென்று தமிழ் சுத்தமா மயில் வந்து ஆங்கிலத்துல கொடுத்துருக்கான் மலையாளி. நாளைக்கு வந்துடுறோம், உடச்சி கேட்கும் பாருங்க.
சில்லத்தனமான ஒரு ரவுடி கும்பல் தான். தமிழை வந்து உள்ளார்ந்து நேசித்து தமிழுக்கான ஒரு நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் போராளிகள் இப்பயும் இருக்கிறாங்க, இருக்கத்தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி தருதலைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அதை மக்கள்கிட்ட வைரலாக கொண்டு போகணும். இவர் கதாநாயகன் மாதிரி செய்யக்கூடிய செயல் மக்களுக்கு எதிராக இல்லாம உண்மையாகவே தமிழை நேசிப்பதற்காக அல்லது தமிழை வளர்க்க முடியாதுப்பா, அது எங்கேயோ இருக்கு. காலம் காலமாக ஒரு மொழி அப்படிங்கிறது அப்டேட் ஆகிட்டே இருக்கும், அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கு உட்பட்டுறோம். தமிழி அப்படிங்கிற ஒரு எழுத்து இருந்தது, மற்ற எழுத்துக்கள் தட்டு எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு அதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ தமிழ் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன வேணாலும் மாறலாம், எழுத்து வடிவங்களும் சொற்களும் என்ன வேணாலும் மாறலாம். அதை நோக்கி பயணிக்காம இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள், இவங்க வீரமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணமா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கும் இல்லையா, பெரிய பெரிய கடைகள் இருக்கும்ல, அங்க போய் தம்பி வீரத்தை காட்ட மாட்டாரு, அடிச்சு தோச்சு அமைச்சு விட்டுருவாங்க. சின்ன சின்ன கடைகளுக்கு போக வேண்டியது, எவ்வளோ ஹிந்திக்காரன் உட்காந்துருந்தான்னா போக வேண்டியது. அந்த இடத்துல ஒரு ஹிந்திக்காரனுக்கு கடை போறதுக்கு அனுமதி கொடுத்த இந்த தமிழ்நாடு அல்லது அந்த நில உரிமையாளர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேரி மக்களுக்கு ஏன் கடை கொடுக்கல, அவனும் தமிழன் தானே அப்படின்னு கேள்வி கேட்க துப்பு இல்லாத இந்த மாதிரி சில்லற பயலக அங்க போயிட்டு நீ உட்காந்துருக்க ஹிந்திக்காரன் வந்துட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, வெட்டுவேன் குத்திடுவேன் அப்படின்னு போது அப்போ ஹைவே நெடுஞ்சாலைகளுக்கு போக வேண்டியது. நெடுஞ்சாலைகள்ல நிறைய வாகனங்கள் போகுது. இன்னும் சொல்ல போனால் வடக்கத்துக்காரங்கெல்லாம் போய் என்ன பண்றாங்க, வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட தமிழ் உணவகம் அப்படி எழுதுனா புரியுமாடா? புரியுமா? அவன் தொழிலுக்காக அவன் எழுதுறான். இதை தமிழை எங்க வந்து அழிக்கிறதா இருக்கு? எப்படி தமிழை அழிச்சிட முடியும்? அது எப்படி சாத்தியமாகும் முதல்ல? சரி, அப்போ பெயர் பலகையில் இருக்கக்கூடிய இந்தி சொற்களையும் ஆங்கில சொற்களையும் இன்னும் சொன்னா வட சொற்களையும் தூக்கிட்டு அங்க தமிழை மட்டுமே எழுதிட்டா தமிழ் வளரும்னு எந்த அறிவாளியும் அவனுக்கு சொல்லி கொடுத்தது?
சொல்லும் போது பாருங்க, அந்த தம்பி திரும்ப திரும்ப தமிழ் தமிழ் அப்படிங்கிறான், இழ வரல. இப்ப நான் பேசும்போது கூட பாத்தீங்கன்னா கூட என் வாயில கூட பல இடங்கள்ல தமிழ் அப்படின்னு வந்திருக்காது, தமிழ் அப்படின்னு தான் வந்திருக்கும். அந்த அளவுக்கு தரங்கெட்டு போயிருக்க நம்ம முதல்ல தமிழ் ஒழுங்கா சரியா பேசணும். முடிஞ்ச அளவுக்கு, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேசணும். ஏற்கனவே இங்க தமிழ் பேசுறவங்கிட்டே தமிழ் தகராறு. அங்க தமிழ் என்னன்னே தெரியாதவங்க போய் தமிழ்ல எழுது, தமிழ்ல பேசு, அதை பண்ணு இதை பண்ணு, எங்க நாடு எங்க நாடு அப்படி இப்படின்னு அரசியல் சாசனத்துல தமிழ்நாடு தனி நாடு இல்லப்பா. தமிழ்நாடுங்கிற பேருனால தனி நாடு, இது ஒரு நேஷனல் கிடையாது, இது ஸ்டேட் தானே. இந்தியாங்கிறதே ஒரு நேஷனல் கிடையாதுல்ல, அது யூனியன் ஸ்டேட் தானே. அப்போ சட்ட ரீதியாக அவன் வந்து எங்க வேணாலும் கடை வச்சுக்கலாம், அவன் என்ன மொழி வேணாலும் எழுதலாம். இப்போ அது எழுதுறதுனால இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கோ இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா உறுதியாக அதை நாம எதிர்க்கலாம். இப்போ பெரியார் வந்து ஒரு காலத்துல வந்துட்டு திராவிட இயக்கம் சார்பாக பல தமிழ் தேசிய போராளிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியா வந்துட்டு கருப்பு மையம் போட்டு அழைச்சாங்க. அது அந்த இடத்துல ஹிந்தி இருக்கக்கூடாதுன்றது இல்லப்பா. தொடர் நிலையத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல போயிட்டு இந்திய இடத்துல இருந்ததா கருப்பு மை போட்டு அழைச்சாங்கல்ல, அந்த இடத்துல ஹிந்தி இருக்கக்கூடாதுன்றது இல்ல, உன் ஹிந்தி திணிப்பை நாங்க ஆதரிக்க முடியாதுன்றது. அங்க ஹிந்தி இருந்தா என்ன, நீ ஹிந்தி படிச்சா என்ன, ஹிந்தி ஸ்கூல் இருந்தா என்ன? இன்னொன்னு, இந்த தம்பி என்ன பண்ணலாம்னா, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குல்ல, அங்க தமிழ் பேசினாவே ஃபைன் போடுறாங்கப்பா. அந்த ஸ்கூலுகளுக்கெல்லாம் போங்க. போயிட்டு இன்னும் சொல்ல போனா நிறைய ஸ்கூல் திமுக ஆட்கள் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. தம்பியை பார்த்தா ஏதோ நாம் தமிழர் கட்சி மாதிரி தெரியல. அது பேனர் கூட போன அந்த அவரோட கார்ல கூட நாம் தமிழ் இல்லை, ஒரு நாம் தமிழர் கட்சி கூட இருக்கலாம். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியா இருந்தீங்கன்னா என்ன பண்ணு, நேரா போயிட்டு திமுக அமைச்சர்கள் நடத்தக்கூடிய ஏவா வேலோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் நடத்தக்கூடிய கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், அவங்க அதெல்லாம் போயிட்டு அங்க போயிட்டு உன் வீரத்தை காட்டு. என்னது இது? இதை பல நூறு பலாயிரம் மக்கள் பார்க்கறாங்க. அது நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது எப்படி ஆதரவு தெரிவிக்கிறாங்க? இப்படி ஒரு வீரன் வேணும், அதான் தமிழை வளர்க்க முடியும். எப்படி தமிழ் அப்படி சொல்லிக்கிட்டு தமிழை கூட சரியா உச்சரிக்க தெரியாத ஒரு தற்குறித்தனமான விளம்பர பைத்தியங்க இவங்க. விளம்பர பைத்தியம். அப்போ இந்த விளம்பர பைத்தியம்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, சுயலாபத்துக்காக போயிட்டு கடை முன்னாடி போய் நின்றுக்கிட்டு, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க, இந்த மாதிரி நபர்களை வந்து ஏன் இன்ன வரைக்கும் கைது பண்ணாம இருக்காங்கன்றது தான் ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அதுல ஏதாவது ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான, அது எதிராகலாம் கிடையாது, மக்களுக்கு ஒரு நியாயமான கருத்தை நம்ம முன்வைக்கிறோம், அது அரசுக்கு எதிர்ப்பா இருக்கு அப்படின்னு ஒரு வீடியோ நம்ம போட்டோம்னா வீடியோ டெலிட் பண்றீங்க, நம்மளுக்கு பயங்கரமா மிரட்டல் வருது, கைது பண்றோம், அது பண்றோம், குண்டாசுங்கிறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. இந்த மாதிரி ஒரு பப்ளிக்ல பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடத்துல ஒரு கடையில போயிட்டு அவன் மலையாளத்தானா இருக்கட்டும், கன்னடனா இருக்கட்டும், தெலுங்கு எவன் வேணாலும் இருக்கட்டும், அவன் ஒரு வியாபாரி, அவ்வளவுதான். நம்ம அப்படிதான் பார்க்கணும். அவன் என்ன மொழி பேசினா எனக்கு என்ன, கன்னடத்தான் பண்றான், அதையே நானும் பண்ணுவேன். அங்க வாட்டாள் நாகராஜன் ஒரு தருதலப்ப அவன் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கான், தமிழ் அது இது இப்படின்னு ஓசூருக்கு வந்துட்டு மெட்ரோ வருதா விடக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்க ஈஸியா வந்து தொழில் பண்ணிட்டு போவாங்க அப்படிங்கிறான். இந்த தொழிலும் வேலை வாய்ப்பும் அப்படிங்கிறது ஒரு மொழி சார்ந்தோ, ஒரு மாநிலம் சார்ந்தோ, ஒரு நிலம் சார்ந்தோ கிடையாது.
வாய்ப்புகள் இல்லாதவன் வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு அதுல தன் வாழ்க்கையை ஓட்டுவான். அதுதான் சரியும் கூட. அதை நம்ம தடுக்கவே கூடாது. மொழியை காரணம் காட்டி அவன் வளர்ச்சி தடுக்கக்கூடாது. அவன் அப்படி இப்படி நிறத்தை காரணம் காட்டி, ஜாதியை காரணம் காட்டி அப்படி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஆட்கள் காவல்துறையை விட்டு வச்சிருக்குன்னு தெரியல, அல்லது இந்த மாதிரி வீடியோக்கள் இன்னும் காவல்துறை பார்வைக்கு போலையா, அல்லது இது ரசிக்கிறாங்களா, ஒன்றும் புரியல நம்மளுக்கு. இல்லை இந்த தம்பி என்னதான் கச்சல் இருக்கிறான் அதுவும் தெரிய மாட்டேங்குது. சில பேர் சொல்றாங்க, நமக்கு தெரிஞ்சு வைங்க, அவன் நம்ம எங்களுக்கெல்லாம் தெரியுங்க, அவன் ஒரு சில்லறப்ப, அவன் சும்மா வந்து சின்ன சின்ன கடையில் போய் மிரட்டுவான், கட்ட பஞ்சாயத்து மாதிரி சும்மா போய் பேசிட்டு இருப்பான். அவன் ஒரு சில்லற பையன், தமிழ் கூட ஒழுங்கா சரி பேச தெரியாது அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அது கவலை இல்லை. இப்போ அந்த தம்பியை பத்தி பேசி அந்த தம்பிக்கு எதிரான ஒரு விஷயத்தை பண்றோமா அப்படின்னா இல்லை. ஒரு சமூக ஊடகங்கள்ல நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க, அது சமூகத்தை எப்படி பிரதிபலிக்குது? எப்படி நீங்க இங்க இந்திக்காரனையும் மலையாளத்தனையும் கர்நாடகக்காரனையும் கொஞ்சம் கூட ஒரு புரிதலே இல்லாம எதிர்க்கிறதுங்கிறது நியாயம் இல்லாத விஷயம். நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. இந்த வீடியோ பார்க்குற யாராவது இருந்தீங்கன்னா பதில் சொல்லுங்க. இப்ப இந்தி அந்த இடத்துல ஒரு மலையாளத்தாரன் கடை கொடுக்கறதுக்கு நீங்க தயாரா இருந்துச்சு இல்ல இந்த தமிழ் மண், ஏன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பறையனுக்கோ ஒரு வல்லனுக்கோ ஒரு அருந்ததியனுக்கோ ஒரு இங்க இருக்கக்கூடிய போயர்களுக்கோ வண்ணார்களுக்கோ ஏன் கடை கொடுக்கறது இல்லை? ஒரு பேக்கரி கடை. அப்போ வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருந்தாங்கன்னா இஸ்திரி பண்றதுக்கு மட்டும் கடை கொடுக்கறது, சவரம் பண்ணக்கூடிய அந்த சமூகத்து மக்கள் இருந்தாங்கன்னா அவங்க சலூன் வைக்கிறதுக்கு மட்டும் கடை கொடுக்கறது. ஏன் அவன் ஹோட்டல் நடத்தக்கூடாதா? அவன் மளிகை கடை வைக்கக்கூடாதா? அவன் துணி கடை வைக்கக்கூடாதா? ஏன் அவனுக்கு என்ன, அவன் குலத்தொழில் செய்யணும்னு எதனா அவசியம் இருக்கா? இல்ல இல்ல. ஆனா மலையாளத்தை அங்கிருந்து இங்க வந்தான்னா அவன் பேக்கரி கடை வச்சுக்கலாம், ஹோட்டல் வச்சுக்கலாம், டீ கடை வச்சுக்கலாம். இவன் போய் வக்கனே போய் சாப்பிட்டு வருவாங்க, டீ குடிச்சிட்டு வருவாங்க, வெக்கம் கட்ட போயிடுங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் தகுதி இல்லை. அல்லது இன்னொன்னு சொல்றோம், தகுதின்றதை விட தகுதி இருந்தா இப்படி பேச மாட்டாங்கல்ல, அறிவு இல்லை. அறிவு இருந்ததுன்னா கொஞ்சம் சரியா யோசிப்பாங்க. இப்பா தமிழை வளர்ப்பதற்கான அவ்வளவு ஆர்வமோ அல்லது அவ்வளவு ஈடுபாடோ உங்களை மாதிரி ஆட்கள் இருந்துச்சுன்னா போங்க. இங்க பல ஆயிரம் தமிழ் நூல்கள் மறைக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னும் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பல நூல்கள் இன்னைக்கு இருக்கு. அதை தேர்ந்தெடுங்க. தமிழர் வாழ்வியல் சம்பந்தமான கருத்துரையாடுங்க, கலந்தாய்வு நடத்துங்க, கருத்தரங்கம் நடத்துங்க, மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அதை விட்டுவிட்டு ஒரு கடை கடையை ஏறிக்கிட்டு திருநாய்கள் மாதிரி போயிட்டு கடையை மூடு, இல்லை கடையை காலி பண்ணிடுவேன் அப்படின்னு ரவுடித்தனமெல்லாம் பண்றதெல்லாம் சரியில்லை, சட்டத்துக்கு புறம்பானது. இது எந்த தமிழனும் ஏத்துக்க மாட்டான் இந்த மாதிரியான செயல்பாடுகளை. தமிழர்கள் பண்பாடு அது இல்லை. நீ வந்து வாழு, சம்பாரி, அது பிரச்சனை இல்லை. என்னோட கொண்டாட்டத்தையும் என்னோட மகிழ்ச்சியையும் என்னோட உரிமையும் பறிக்காத வரைக்கும் இங்க யாரு வேணாலும் வந்து எப்படி வேணாலும் வாழலாம், அது பிரச்சனையே கிடையாது. அதை விட்டு தமிழை வளர்க்கிறேன் அது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு தருதலை மாதிரி பண்றதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை. இந்த தம்பியோட செயல்பாடு உங்களுக்கு உடன்பாடு இருந்ததுன்னா முதல்ல நீங்களும் சரியாயிக்கிங்க. ஏன்னா நானும் ஒரு காலத்துல காட்டு மிராண்டி மாதிரி மொத்தமா தமிழ் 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 அப்படின்னு சொல்லிட்டு தமிழே பேச தெரியாத நானே ஓவரால் பில்டப் பண்ண காலமெல்லாம் உண்டு. கொஞ்சம் புரிதல் ஏற்பட்டிருக்கு, முழுமையாலாம் புரிதல் வரல, கொஞ்சம் புரிதல் ஏற்பட்டிருக்கு. இங்க எல்லாரும் எப்படி வேணாலும் வரலாம். மொழி வச்சுக்கிட்டு அரசியல் பண்றதை நிறுத்துங்க முதல்ல, இந்திக்காரங்களுக்கு முதல்ல. ஏன்னா அவங்க பண்ண வேலை தான் இது அத்தனையும் வந்து நிக்குது. அவங்க பண்ணாங்கிறதுனால நம்மளும் பண்ண வேணாம். ஒருவேளை இந்த வீடியோ அந்த தம்பி பார்த்தாருன்னா அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒருவேளை உங்களுக்கு உண்மையாவே அக்கறை இருந்ததுன்னா உச்சநீதிமன்றம் போங்க, ஒரு பொதுநல வழக்கு தொடுங்க, என் மொழி அழிக்கப்படுகிறது இதன் வாயிலாக அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணுங்க. அது தீர்ப்பாக வச்சுக்கிட்டு மாநில அரசையோ அல்லது அந்த மாவட்ட நிர்வாகம் கிட்ட சொல்லி அதை சரி பண்ணுங்க. அதுதான் சரியா கூட. நீங்க நேரடியாக போயிட்டு கொலை மிரட்டல் வர்றதும் அது பண்றதும் தப்பு. நீங்க இங்க பண்ணீங்கன்னா அங்க கேரளாவில் அவன் தமிழனுக்கு பண்ணுவான். இது சரியான முறை இல்லை. வன்முறை எந்த காலத்திலும் தீர்வு ஆகாது. கொள்கை ரீதியாக பயணிங்க. தயவு செஞ்சு நீங்க திருந்துங்க. அப்படி நீங்க திருந்துவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா நிறைய தமிழ் ஆண்டோர்களும் சான்றோர்களும் நிரம்பிய நாடு தான் இன்னமும் இருக்காங்க. நீ மட்டும் தமிழ் ஆண்டோர் மாதிரி நடிக்க வேண்டிய தேவை இல்லை. உண்மையாகவே இங்கெல்லாம் தமிழை நேசிக்கக்கூடிய, தமிழை வளர்க்கக்கூடிய சமூக ஊடகங்களில் நிறைய நண்பர்கள்லாம் அவ்வளோ அற்புதமான தமிழ் தொண்டு ஆற்றுறாங்க. அதை நம்ம பாராட்டுறோம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க, திருந்துங்கடா.